சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
தொழுகையாளிகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற விஷயங்களை பற்றி பேசுகிற பொழுது ரெண்டு விதமாக அல்லாஹ் சொல்கிறான். தொழுகிறாங்க, தொழுகையாளிகள் தான். ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற விஷயங்களை பற்றி பேசுகிற பொழுது ரெண்டு விதமான செய்திகளை, மாறுபட்ட ரெண்டு விதமான செய்திகளை அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு ஜெயம் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். தொழுகையாளிகளுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னால் திட்டமாக அதை ஒரு இடத்துல சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். அதே தொழுகையாளிக்கு இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது நாசம் இருக்கிறதுன்னு அப்படின்னு சொல்கிறான். அப்படியே மாறுபட்ட விஷயம். கேட்கும்போதே நமக்கெல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கம் உண்டாகும். என்ன தொழுகையாளிக்கு போய் வெற்றிங்கிறது அல்லாஹ் கொடுக்குற நியமத்தை அதை என் மனசு ஏற்றுக்குது. ஆனால் தொழுகிறவனுக்கு நாசம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி மனசு ஏற்றுக்கலையே அப்படின்னு நம்மெல்லாம் என்ன செய்வோம்னு சொன்னால் கண்டிப்பாக அது நம்ம யோசிக்கிற செய்தி. பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல 23வது அத்தியாயத்தில் முதல் இரண்டு வசனங்கள்ல, 1, 2 இந்த ரெண்டு வசனங்கள்ல அல்லாஹ் ஜெயம் இருக்கு அப்படிங்கிற செய்தியை சொல்றான். தொழுகையாளிகளுக்கு ஜெயம் இருக்கிறது, வெற்றி இருக்கிறதுன்னு சொல்றான். எப்படி சொல்றான் பாருங்க. கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக திடமாக முஃமின்கள், முஃமின்கள்னா இறை நம்பிக்கையாளர்கள், அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். வெற்றி பெற்றுட்டாங்கன்னே அல்லாஹ் சொல்றான், வெற்றி இருக்குன்னு கூட சொல்லலை. கது அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், ஜெயம் பெற்று விட்டார்கள்னு சொல்லிட்டு அதுக்கு காரணமா அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அடுத்த வசனத்துல அதற்கான காரணத்தை சொல்லுகின்றான். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். இவங்க வேற ஒன்றும் செய்யல, நான் தொலை சொல்லியிருக்கேன்ல, தொழணும் அப்படிங்கிறது நான் முஃமின்கள் மீது விதித்திருக்கிற நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமை. அது அந்த கடமையை கடமை என்று உணர்ந்து, கடமைக்காக இல்லாமல் கடமை என்று உணர்ந்து அந்த தொழுகையிலே உள்ளச்சத்தோடு ரப்புவுக்கு முன்னால் நான் நிற்கிறேன் அல்லது ரப்பு என்னை பார்க்கிறான் என்ற அந்த நிலையிலே யார் அந்த தொழுகையை தொழுகிறார்களோ அப்படிப்பட்ட அந்த முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் முதலாவது ஒரு சாராரை வெற்றிக்குரியவர்களாக அல்லாஹ் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது சாரார் இன்னொருத்தர் நாசம்னு சொல்லி சொன்னோம். அவரும் தொழுகையாளி தான், அவரும் தொழுகையாளி தான். ஆனா அவருக்கு நாசம். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நம்மெல்லாம் அடிக்கடி ஓதுகிற ஒரு சின்ன அத்தியாயம், அந்த அத்தியாயம் 107வது அத்தியாயம், அல் மாஊன் அப்படிங்கிற அத்தியாயம். அந்த அத்தியாயத்துல அல்லாஹ் பேசுறான் பாருங்க, ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு வயல் என்ற நாசம் இருக்கிறது. வயலுங்கிற வார்த்தைக்கு ரெண்டு விதமான பொருளை நாம் கொள்ளலாம். ஒன்று, வயல் என்பது ஒரு நரகத்தினுடைய ஒரு ஓடை. இன்னொன்று நேரடியாக நாசம் அப்படின்னு ரெண்டு விதமான பொருளுமே அதற்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நாசம் இருக்கிறது, இல்லைன்னா வயல் என்ற நரகத்தின் ஓடை இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அதற்கான காரணத்தை பின்னாடி அடுத்த வசனத்துல பேசுறான். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுதாங்க. அவருடைய தொழுகை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அந்த தொழுகையிலே கவனமற்றவர்களாக வந்தாங்க, தக்பீர் கட்டினாங்க, தக்பீர் கட்டி நின்றாங்க, ருக்கு செஞ்சாங்க, சஜ்தாக்களை செஞ்சாங்க, அத்தஹியாத்து இருப்பு இருந்தாங்க, என்னென்ன ஓதணுமோ ஃபர்லெல்லாம் என்னவோ எத்தனை ஃபர்லுகளோ அந்த 13 ஃபர்லுகளையும் நிறைவேற்றினாங்க, எல்லாமே செஞ்சாங்க. ஆனாலும் கூட அவருடைய தொழுகையில் அவரிடத்திலே கவனமில்லை என்ற அடிப்படையிலே அவர்களுடைய அந்த தொழுகைக்கு சொந்தக்காரர்களான அவர்கள் நரகத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள், நாசத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்று ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா ரெண்டு விதமா அல்லாஹ் பிரிக்கிறான். அன்பிற்கினியவர்களே, இப்ப நாம விளங்கணும் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய தொழுகை எப்படி இருக்க வேண்டும். வெறும் தொழுகிறது மட்டும் இல்லை, வாங்க சொல்லப்பட்டுச்சு உடனே பள்ளிவாசல் போனோம் தொழுதோ கடமை முடிஞ்சுச்சு அப்படின்னு இல்லாம அந்த தொழுகை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் என்ன செய்யணும்னு சொன்னா அவசியம் அதை நாம் கவனத்திலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நமக்கு இங்கே சொல்லப்படுகிற செய்திகளாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.